Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. lal salaam படத்தோடைய பாக்ஸ் ஆஃபீஸை பற்றி நம்ம நல்லாவே பேசிட்டோம். நான் ஏற்கனவே பல வீடியோக்களில் பேசிட்டேன். ஸோ அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக ஓவராலாக அதோடைய அந்த லாபம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு லைக்காக அப்படின்னு பார்க்கும்போது நல்ல லாபமான படம் தான். ஏன்னா தேட்ரிக்கல் ரிலீஸை தாண்டி அவங்க ஆன் the table அவங்க வந்து ஓடிடி ரிலீஸாக இருக்கட்டும், இல்லை டிஜிட்டல் ரைட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆடியோ ரைட்ஸாக இருக்கட்டும், அதில் அவங்க நல்லா காசு பணம் பார்த்துட்டாங்க. ஸோ அதனால் தேட்டரில் வரக்கூடிய வசூலை நம்பி லைக்கா நிறுவனம் கிடையாது. ஸோ அவங்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ப்ராஃபிட்டுக்கு வந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். நீங்கள் வெறும் நீங்கள் தேட்டரில் வர வசூலை மட்டுமே வச்சுக்கிட்டு இந்த படத்தோடைய வெர்டிக்டை நீங்கள் வந்து ப்ரெடிக்ட் பண்ணுறதுன்றது வந்து தவறான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அன்ஃபார்ச்சுனேட்லி இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா பெரிய வசூலை பெறல, அது உண்மைதான். ஆனால் விமர்சன ரீதியாக நல்லாவே வந்து பெற்றிருந்தது. இதை நான் டே ஒன்லேருந்தே சொல்லியிருந்தேங்க. இந்த படத்தை வந்து பெருசாக எதிர்பார்க்காதீங்க வசூல் ரீதியாக, இந்த படத்தை வந்து தலைவர் படமாக பார்க்காதீங்க, என்ஜாய் பண்ணிட்டு அடுத்த படத்துக்கு நம்ம கடந்து போயிடணும் அப்படின்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இந்த படத்தோடைய பர்ஃபார்மன்ஸாக பார்க்கும்போது அன்எக்ஸ்பெக்டடாக பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாரு. ஜஸ்ட் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுவாங்க, ஒரு கேமரா ரோல்னா ஒரு கால் மாதிரி ஒரு நிமிஷம் வந்துட்டு ஒரு ஃபைட் சீனு ஒரு பஞ்ச் டைலாக் பேசிட்டு போயிடுவாங்க அப்படின்றத தாண்டி நல்ல பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் சீன்லலாம் செம்மையாக பிச்சு உதறி இருப்பார். ஸோ இப்போ எந்த அளவுக்கு அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாராலையும் பேசப்படுதுன்னா இந்த வருஷத்துக்கான பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர் அவார்டு கூட அவர் வாங்கலாம், அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு அவார்டு கண்டிப்பாக அவர் கிடைக்கும் அப்படின்றது இருக்கு. ஆனால் அதை தாண்டி இப்போ இந்த படத்துக்கு மூலியமா ரஜினி சாருக்கு ஒரு விஷயம் வந்து அவர் கண்டிப்பாக அவர் அதை யோசிச்சிருப்பார் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா சமூக மெசேஜ் இருக்கக்கூடிய ஒரு சோஷியல் மெசேஜ் இருக்கக்கூடிய ஒரு படம், சமூகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றி ரொம்ப போல்டாக பேசக்கூடிய ஒரு படம், இதெல்லாம் வந்து மக்கள் வந்து பெருசாக வந்து இப்போ ஈர்க்கப்படலை. அதால் பாராட்டுறாங்க, ஓகே எல்லாம் ரைட்டு, பட் ஆனால் வசூல் அந்த அளவுக்கு இல்லை. சமீபத்தில் வந்த, நான் பேர் சொல்ல விரும்பல, சமீபத்தில் வந்த ஒரு ரெண்டு மூணு படங்கள் எல்லாமே சோஷியல் மெசேஜ் இருக்கக்கூடிய படம் தான். ஆனால் பெருசாக வசூல் ரீதியாக ஒன்றும் இல்லை. ஆனால் நல்லா விமர்சன ரீதியாக நல்ல பேர் பெற்றிருந்தது. ஆனால் ரஜினி சார் லால் சலாமுடைய ஆடியோ லான்ச்சில் தெளிவாக சொல்லிருப்பாரு, ஒரு படம் அவார்டு வாங்கணுன்றது மட்டும் டார்கெட்டாக இருக்கக்கூடாது, டப்பு முக்கியம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே சொல்லிருப்பாரு. ஸோ ரஜினி சார் ஹீரோவாக நடிக்கக்கூடிய படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியன்ஸாக இருக்கட்டும், ஒரு தேட்டர் ஓனராக இருக்கட்டும், இல்லை அந்த படத்தோட ப்ரொடியூசராக இருக்கட்டும், வசூல் நல்லா வரணுன்றதான் அவங்களோட மெயின் டார்கெட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது மாரி செல்வராஜ் மாதிரி ஒரு இயக்குனர் கூட அவர் வந்து நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம் பண்ணுவாரா அப்படின்னு கேட்டாக்கா, ஆஃப்டர் lal salaam ரிலீஸ் இந்த படத்துக்கு வரக்கூடிய அந்த விமர்சனங்கள் எல்லாத்தையும் அவர் கருத்தில் கொண்டு, வசூல்லாம் கருத்தில் கொண்டு கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்டை அவர் ட்ராப் பண்ணுறது தான் இப்போதைக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஒரு Experiment movie ஆல்ரெடி அவர் லால் சலாம்லேயே பண்ணிட்டாரு. ஒரு எக்ஸ்டர்னல் கேமியோ மூலியமாக அவர் எல்லாமே அதை பண்ணிட்டாரு போது ஒரு முழு நேர படமா அவர் அதை பண்ணுவாரான்னு கேட்டாக்கா எனக்கு தெரிஞ்சது கிடையாது. அதை தாண்டி அவர் பண்ணா பண்ணலாம், அது அவரோட விருப்பம். ஆனா ஒரு சேஃபர் பெட் சைடாக பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கமர்ஷியல் டேரக்டர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே லைனப்பில் இருக்காங்க. கதைகள்லாம் அவருக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே அமையும் பட்சத்தில் கண்டிப்பாக அந்த படம் ட்ராப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ நூற்றி எழுபத்தி ரெண்டாவது படம் மாரி செல்வராஜ் கூட நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களா, இல்லை வேற ஏதாவது ஒரு நல்ல கமர்ஷியல் டேரக்டர் கூட பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.